SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை கடவுளா குருவா? ஒரு சீடனோட வீட்டுக்கு இறைவனும் சீடனின் குருவும் வருகை தந்தனர். இறைவனையும் குருவையும் ஒன்றாக பார்த்த சீடன் உடனடியாக இறைவனின் அருகில் சென்று அவரோட பாதத்தை தொட்டு வணங்கத்திற்கு சென்றான். உடனே இறைவன் அவனை தடுத்து, முதலில் நீ உன் குருவை வணங்கு அப்படின்னு சொன்னாரு. சீடன் குருவினை பணியச் சென்ற போது, சீடனே, நான் உனது வீட்டிற்கு இறைவனை அழைத்து வந்திருக்கிறேன், அதனால நீ இறைவனைத்தான் முதலில் வணங்க வேண்டும் அப்படின்னு குரு சொன்னாரு. குருவின் உபதேசத்தை கேட்ட சீடன் மீண்டும் இறைவனோட காலில் சென்று பாதம் பணிய முயன்றான். அப்பொழுது கடவுள் சொன்னாரு, அப்பனே, உன் வாழ்க்கையில் இறைவனை கொண்டு வந்தவர் உன்னோட குரு தான். அவர்தான் உன்னை அடைவதற்கு உரிய வழியை காட்டி உனக்கு அருளினாரு. ஆகையால அவரையே நீ முதலில் வணங்க வேண்டும். ஆகவே நீ அவரிடம் சென்று அவரின் ஆசியை பெறுவாயாக அப்படின்னு சொன்னாரு இறைவன். சீடன் மீண்டும் குரு கிட்ட சென்றான். சீடனே, நான் தான் இறைவனை அடைய வழியை காட்டினேன், ஆனா அவர்தான் அனைத்துக்கும் பொறுப்பானவர். ஆகவே நீ முதலில் இறைவனிடம் சென்று ஆசி பெறுவதுதான் சிறந்தது அப்படின்னு சொன்னாரு குரு. மீண்டும் இறைவனிடம் சென்ற சீடன், அப்பனே, உனது குரு சொல்வது எல்லாம் சரிதான். இறைவன் யார், குரு என்பவர் யார் என்று உனக்கு சொல்கிறேன். அதன் பின் சிந்தித்து விட்டு செயல்படு அப்படின்னு சொன்னாரு இறைவன். அந்த சீடன் இறைவன் சொல்வதை அமைதியாக கேட்டபடி இருந்தான். இறைவன் சொன்னாரு, ஒவ்வொருவர் செய்யும் செயலுக்கேற்ற கர்ம வினைகளை பொறுத்தே எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் நான் மனிதர்களுக்கு சந்தோஷத்தையோ துக்கத்தையோ அளிக்கிறேன். நான் யாருக்கும் தீமையோ அல்லது நன்மையோ செய்வதே இல்லை. அவரவர் செய்யும் கர்ம பலனை தான் அவரவர்களுக்கு வழங்குவேன். ஆனால் குரு என்பவர் அப்படியல்ல. அவர் தூய்மையானவர், எளிமையானவர், அன்பானவர். குருவினை தேடிச் செல்லும் சீடனை அவர் அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். என்னை அடைய அவனுக்கு வழிகாட்டி அருள்பவர். அவன் எப்படி இருந்தாலும் அவனை அவர் நேர்வழிப்படுத்தி நெறிப்படுத்தி விடுவார். சீடனின் கர்ம பலன் அவனை பாதிக்காமல் காப்பார். அவனுடன் கூடவே இருந்து அவனுக்கு வழிகாட்டியும் அருள்வார். ஆனால் நான் அதை செய்வதே இல்லை. ஆகவே இறைவனை விட குருவே உயர்வானவர். இறைவன் வேறு குரு வேறு இல்லை. குருவே இறைவன் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாரு கடவுள். சீடன் அதை கேட்டு தெளிவு பெற்றான். சீடன் குருவை முதலில் வணங்கி பின் இறைவனின் ஆசியை வணங்கி இருவரின் அருளையுமே பெற்றான். ஒரு சிறந்த குருவோட வழிகாட்டுதல் இருந்தா இறைவனை அடையும் வழியை நம்மளால பின்பற்ற முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.